Hi friends, இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று. அப்படியே பாக்ஸ் வச்சுட்டா யாருமே எதிர்பார்க்கல. நான் கூட ஏ போர்டு ஏழு எடுத்தேன். சரி, ஒன்பது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கு, அதான் இங்கே கொடுத்தேன். ஆனால் மிஸ் ஆகிடுச்சு. சி போர்டு ஒன்று மட்டும் பாஸு. ஆல் போர்டு இந்த மூணு நம்பர் எடுத்தேன். ஆனாலும் இந்த ஏ போர்டு தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. இந்த மூணு நம்பர் கொடுத்த இந்த ஆல் போர்டு அருமையாக இந்த நம்பர் பாஸ் ஆகிருக்கும். Mister Thozha our channel, mister Thozha our channel பன்னெண்டு நாலு இருபத்தி நாலு நிர்மல் என்ஆர் முந்நூற்றி எழுபத்தஞ்சு draw number. Single board A board எட்டு அஞ்சு நாலு, பி போர்டு நாலு ரெண்டு ஒன்று, சி போர்டு ஏழு எட்டு, ஆல் போர்டு நாலு ஏழு எட்டு, ஆயிரம் செட்டு, ஐநூறு செட்டு. எப்படியும் ஆல் போர்டில் வின்னிங் இருக்குது. கொஞ்ச நாளாக நானும் யோசிக்கிறேன், ஒரு சிம் வாங்கணும், அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணோன்னு. புக்கிங் எடுக்கலாம்னு பார்க்குறேன். தெரில எப்போ தான் சேருமோ அது. Two digit A B B C A C நாலு ஏழு ஒன்று அஞ்சு நாற்பத்தெட்டு எழுபத்தெட்டு பதினெட்டு ஐம்பத்தெட்டு எண்பத்தெட்டு. ஏபிசி நானூற்றி பதினேழு பதினெட்டு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு எட்நூற்றி பதினேழு பதினெட்டு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தெட்டு. டி போர்டு நாலு ஜீரோ ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஸ்ட்ராங்காக இருக்குது. Four digit. Diamonds member special number இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட் நாலு number A C star number community post பாருங்கள். நூறு சதவீதம் வின்னிங் கன்ஃபார்ம்.